ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் vj Nithiya பேசுகிறேன். இந்த பதிவு எதுக்குன்னா, இப்போ நம்ம ரோபோ சங்கர் அண்ணா இறந்துட்டாங்க. நம்ம உலகத்துல இருந்து அவர் பிரிஞ்சிட்டாரு, நம்ம உலகத்துலேருந்து அவர் போயிட்டாரு. இதை வந்து யாராலையுமே ஜீர்ணிச்சிக்கவே முடியாது, இதை யாராலும் நம்பவும் முடியாத ஒரு விஷயந்தான். ஆனால் நைட்லேருந்து இது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோஸ் ஒன்று ஒன்றா வரும்போது தான் எனக்கு பார்க்குறப்ப, ஐயோ இது பொய்யா இருக்கக்கூடாதா, இவர் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துருக்காரு, இந்த மாதிரி வதந்தியெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் பொய்யா இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவும் இது பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா இது உண்மையான தகவலாகவே இருந்துச்சு. ரோபோ சங்கர் இறந்துட்டாரு. ஐயோ, இந்த உலகத்தில் வந்து திரை உலகத்தையே அவர் எப்படி சொல்கிறது, திரை உலகத்துக்கே ஒரு கதாநாயகன் கதாநாயகன் ஒரு காமெடி ஆக்டர், ஒரு ஒரு வில்லன், எல் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாருன்னா இவர் மட்டும்தாங்க. இவருக்கு எல்லாமே எப்படி சொல்றது, இவர் இந்த திரை உலகமே இவரை மிஸ் பண்ணிச்சு. இப்போ ஒரு நல்ல மனுஷனை, ஒரு இந்த நாடே வந்து ஒரு நல்ல குடிமகனை மிஸ் பண்ணிச்சு. அதே மாதிரி இந்த திரையுலகம் ஒரு நல்ல நடிகரை, ஒரு நல்ல திறமைசாலியை, ஒரு நல்ல எப்படி சொல்றது, ஒரு நல்ல மனுஷன், எல்லா திறமைகளும் வச்சிருக்க ஒரு மனுஷனை இந்த திரையுலகம் மிஸ் பண்ணிச்சு. அதனால எல்லாமே வந்து அந்த திரையுலகத்துல இருக்கிறவங்க மொத்த பேருமே இப்போ வந்துட்டு இருக்காங்க. இந்த சிவகார்த்திகேயன், தனுஷ், விஜய், விஜய் சேதுபதி, இவங்க நிறைய இத்தனை ஆக்டருக்கு மத்தியிலையும் அவர் கூட இருந்து அவ்வளோ சூப்பராக காமெடினா காமெடி, வில்லன் ஆக்ஷனா வில்லன், நடிப்பு திறன், டான்ஸு, எல்லா திறமையும் ஒரு ஆளுக்குள்ள இருக்குதுன்னா அது நாங்கள் பார்த்ததுலேருந்து ரோபோ சங்கர் அண்ணா கிட்ட இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த நாடு வந்து ஒரு நல்ல குடிமகனை மிஸ் பண்ணிச்சு. இந்த மாதிரி நல்ல மனுஷங்களை பார்க்கறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. இப்படி இருக்கிற நாட்டில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறைய அபசகுணம் நடந்துச்சு. அதில் இதுவும் ஒரு அபசகுணம் மாதிரி நம்மளுக்கு நிறைய நாடு நிறைய எப்படி சொல்றது, அவர் இல்லாதது வந்து நினச்சி பார்க்கவே முடியல, நம்மளாலே முடியல. ஒரு நாட்டில் இருக்கிற நம்ம அவரை ரசிக்கிற நம்மளாலே முடியல, சரிங்களா? ஆனால் அந்த குடும்பத்தை நினச்சி பாருங்களேன். அந்த குடும்பத்தில் அவர் எவ்வளோ அன்பாக இருந்திருப்பார், எங்கே போனாலும் ஃபேமிலியோடு போவார், அந்த மகளை அவ்வளோ பார்த்துப்பாரு. இப்படியெல்லாம் நம்மளுக்கு ஒரு மக ஒரு மகளை பார்த்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தந்தையோட உணர்ச்சி, அந்த மாதிரிலாம் தந்தையே பொறாமப்படுற அளவுக்கு அவங்க பொண்ணை அவர் பார்த்துட்டாரு. அதே மாதிரி ஒரு கட்டின மனைவியும் ஒரு இப்படியெல்லாம் நம்ம மனைவி வச்சுக்க முடியுமான்னு நினைக்கிற அளவுக்கு அந்த மனைவி அவங்க அவ்வளோ ஒரு இப்போ அவங்க உருகி உருகி அழுகுறத பார்க்கும்போது மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது மக்களே. இதை பார்க்க ஜீர்ணிச்சிக்கவே முடியாது நம்மளுக்கெல்லாம். ரொம்ப கவலையா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. எத்தனையோ பேர் நாட்டுல இருக்கிறாங்க, இறந்து போறாங்க. ஆனா அதெல்லாம் நம்மளுக்கு பெருசாவே தெரியல. ஆனா ரோபோ சங்கர் அண்ணா இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே என்னால நம்பவே முடியல மக்களே. அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்படும், அந்த அப்பா அவங்க அப்பா கூட அப்படியே ஒரு குழந்தை மாதிரி அது வளர்ந்துட்டாலும் கல்யாணம் ஆனாலும் அதுக்கு ஒரு அதுக்கே ஒரு குழந்தை பிறந்தாலும் இன்னுமே அது வந்து அவங்க அப்பா கூட ஒரு குழந்தை மாதிரி பழகிட்டு விளையாடிட்டு இருக்கு மக்களே. ஆனா வந்து அந்த அம்மா எப்படி இந்த வாட்டி இருக்க போகிறாங்கன்னு தெரியல. அவங்க அவங்க கணவர் இல்லாமல், ரோபோ சங்கர் அண்ணா இல்லாமல் அந்த அம்மா எப்படி இருக்க போகிறாங்கன்றது தெரியல. ஆனால் இந்த சின்ன வயசில் நாற்பத்தாறு வயசில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு உலகமே ஒரு நல்ல ஒரு நடிப்பு திறன் உள்ள ஒரு நல்ல மனசுள்ள ஒரு மனிதனை இழந்துச்சு. அவர் மேலே இது வரைக்கும் அவர் விஜய் டிவியில் தான் இருக்காரு, எல்லா சேனல்லையும் இருக்காரு, எல்லா படத்துக்கு போறாரு, மொத்த பேர் கூட மொத்த கதாநாயகன் கூடயும் நடிச்சிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப அவர் மேலே எந்த ஒரு குற்றமும் எதுவுமே வராது, எதுவும் வந்ததும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு எதுவுமே வந்தது கிடையாது. அதே மாதிரி விஜய் டிவியில் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது, பாட்டு பாடும்போது, இசை கச்சேரி எல்லாத்துலேயும் அவர் அந்த ட்ரம்ஸ் அடிக்கிறது மொத்தத்துலேயும் அவர் எது இருந்தாலும் நான் செய்வேன் நான் செய்வேன் நல்லா எல்லாத்துலேயும் ஒரு திறமை வாய்ந்த ஒரு மனிதன் அவர் ரோபோ சங்கர் அண்ணா. ஆனால் அவரை நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் நானே வந்து அவரை போய் பார்க்கணும்னு நினச்சேன் மக்களே. அவர் பார்க்கணும், அவர்கிட்ட நான் பேசணும்னு நினச்சி ஆசைப்பட்ட மனுஷங்கள்ல ரோபோ சங்கர் அண்ணா ஒரு ஆள். இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்த கே கே நகரில் கூட ஒரு கேபிஒய் இதுவில் நடந்துச்சு, அதில் ஒரு ஜட்ஜாக இருந்தார். சரி விடு, இந்த வருஷம் தானே, இந்த வருஷம் போகட்டும், அடுத்த வருஷம் நம்ம போய் அவரை மீட் பண்ணி நம்ம பேசலாம், அவங்க பொண்ணு மாதிரி நம்ம பேசலாம்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட்டை நான் யோசிச்சு வச்சுருந்தேன். இது உலக பிரகாரமாக நான் சொல்கிறேன், உலக சாட்சியாக சொல்கிறேன், இது உண்மையாக இது நடந்தது. நான் இதெல்லாம் நான் சரி இந்த வருஷம் தானே போச்சு விடுங்க, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். ஆனால் வந்து இந்த வருஷம் அவர் இருந்தார், அடுத்த வருஷம் இருக்க மாட்டாருன்றது நினச்சே பார்க்கல, யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ நம்மளால என்ன பண்ண முடியும்? அந்த குடும்பத்துக்காக ஒரு செகண்ட் நம்மளால அந்த துக்கத்தை மட்டும் தான் நம்மளால ஷேர் பண்ண முடியும். அந்த அந்த ஆத்மா சாந்தி அடையணும், நல்லபடியாக அந்த ஆத்மா சாந்தி அடைக்க எல்லாம் வேண்டிக்கோங்க. ஆனால் இது வந்து யாராலையும் நம்பவே முடியாதுங்க. இந்த இந்த ரொம்பவும் கஷ்டமான ஒரு விஷயம், இதை நம்ம ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்கு மக்களே. சரி, எல்லாமே மக்கள் இருக்கிற வரைக்கும் இன்னைக்கு இருக்கிறாங்க, நாளைக்கு இல்லை. எல்லாம் இருக்கிற வரைக்கும் ஒன்றோடு ஒன்றாக இருந்து பழகி வன்மம் வஞ்சகம் இது பொய் பொறாமை போட்டி எதுவுமே இல்லாமல் இருந்துட்டு போயிடணும். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான், நான் அந்த மாதிரி தான் இருக்கேன். ஆனால் ரோபோ சங்கர் அண்ணாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நான் அவரை பார்க்கணும் பார்க்கணும், அவர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட ஹேண்ட்ஷேக் பண்ணணும், அவர்கிட்ட நீ நல்லா பண்ணுறம்மா, காமெடி நல்லா இருக்குமான்னு சொல்கிற ஒரு வார்த்தை வாங்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி நான் அதை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ரொம்ப கவலை கவலையாக இருக்குது எனக்கு. ஓகே மக்களே, நம்மளால் முடிஞ்ச ஒரு ஆறுதலை அந்த ஃபேமிலிக்கு கொடுங்க. அந்த ஃபேமிலி மேன்மேலும் யாருமே புண்படுத்தாமல் இருந்தாலே போதும். ஓகே, பாய், சீ யூ மக்களே.